என்ன செய்தியாளர் சந்திப்பாக வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களா திமுகவோட பி டீம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஏங்க நீங்கள் எல்லாம் கொஞ்சம் புரிஞ்சிக்கணும் பி டீம் அவங்களா நம்மளாங்கிறது அதுக்கு ஆதாரப்பூர்வமாக அதுக்கு பின்னால் எடப்பாடியார் பதில் சொல்லியிருக்காரு தெளிவாக சட்டப்படி குறிப்புப்படி என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு எந்தெந்த நேரம் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள்

பொதுல நோபல் பரிசே தரலான்னு அவரு வந்து புரட்சி தலைவர் அம்மாவால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு துரோகி துரோகிஸ்ட் அதனால அவர் கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்லி நாங்கெல்லாம் உட்கார்ந்து இருக்க முடியாது அவருக்கு வேலை இல்லை அவர் ஏதாவது கேட்கிறாரு அவருக்கு ஆள் இல்லை புகைப்படத்தை அங்கங்க உங்களை மாதிரி ஆளுகளை நண்பர்களை பிடிச்சி பதில் சொல்றாரு அதுக்கெல்லாம் சொல்ல எம்ஜிஆர் நீக்க அம்மாவால் நீக்கப்பட்ட துரோகி திரு டிடிபி தினகரன் அவர்கள் அவர் சொல்லுவதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லைங்க ஒருத்தர் தாய் தந்தைக்கு முன்னால கல்யாணம் ஆயிருந்தா முன்னால பிறந்திருப்பாரு பின்னால கல்யாணம் வந்து லேட்டா பிறந்திருப்பாங்க திரு செங்கோட்டையன் அவர்கள் முன்னால பிறந்திருப்பாரு அந்த ஒரு தகுதியை தவிர எல்லா தகுதியாளர்களும் அதிகமாக இருந்தால்தான் இறைவன் அருளை பெற்று இன்றைக்கு முதலமைச்சராக இருந்து கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலராக இருக்கார் அந்த வசதிக்கு அவர் இரண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது நான் கட்சிக்காக விட்டுக் கொடுத்தேங்கிறேன் எவனாவது வாய்ப்பு வந்தால் விட்டு கொடுப்பானா அது எவனா அடிக்கலான்னு தானே அடிக்கிறான் பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு அதுக்கு தெய்வத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரணும் இருந்திருக்கு யாரும் எதுவும் கிடையாது அம்மா முத அவர் அமைச்சராக செங்கோட்டையன் இருக்கும்போது தான் அவரை அமைப்பு வந்து எடுத்து எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க அம்மா இருக்கும்போது தான் முதலமைச்சராக வேண்டும் என்று அவர் விரும்பியதாக அந்த ஈரோடு மாவட்டத்தை சகோதரர்கள் அம்மாவுடன் புகார் கொடுத்து அதை விசாரித்து அவர் ஆசைப்படுகிற நினைத்து உடனே அமைச்சர் பந்து நீக்கிய திரு பெருமகன் திரு செங்கோட்டையன் அவர்கள் இவர் தான் ஏ ஒன் எடப்பாடி பழனிசாமி தான் ஏ ஒன் மாதிரி சொல்லியிருக்காங்க ஏன் பிடிச்சி உள்ள போடுக்கலாம் நாங்களாம் வேணாங்கிறோம் சட்டப்படி போடுக்க தள்ளி சட்டம் இருந்து அவருக்கு ஏ இருந்து அக்யூஸ்டாக இருக்காருன்னா போலீஸ் என்ன செய்யறாங்கன்னா திமுக ஆட்சி தான் நடக்குது நாலரை வருஷம் இப்போ ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாள் இருந்ததுன்னா கூட நாடு எனக்கு உண்மையிலே அந்த திராணி இருந்து சரியான சட்டங்கள் இருந்தால் பன்னாட்டத்தில் ஏன் ஏ ஒன்னாக இருக்கிற ஏன் பிடி பிடிச்சி ஜெயிலில் போடாமல் வச்சிருக்காங்க ஏன் இவரெல்லாம் இவருக்கு ஆதார் வந்தா கொடுக்க வேண்டியது தானே சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒன்றிணைந்து அதாவது பிரிந்தவர்களெல்லாம் ஒன்றிணைத்து இந்த தேர்தலை சந்திப்போன்னு சின்னம்மா சசிகலா அவங்க மதுரையில பேட்டி கொடுத்துருக்காங்க ஒன்றை கருத்துனா சார் அதாவதுங்க ஓபிஎஸ் மற்றவன் முன்னால் இருந்தவங்க எல்லாம் சசிகலாவோட நீக்கிட்டாங்க அப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க அதை சட்டப்படி நீக்கப்பட்டவர்கள் அவங்களை சேர்க்க வேண்டிய அவசியம் பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்பட்டு தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் செய்து நீக்கப்பட்டவர்கள் வாசிங்க அவங்க கட்சி கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடாது அவங்க கூட யார் பேசக்கூடாது வச்சிருக்காங்க இது பொதுக்குழுடைய தீர்மானம் சசிகலமா சொல்றாங்கன்னா அவங்க சொல்லி நம்ம என்ன சரி அதே கேள்வி அவங்களை கேட்டதுக்கு இது எப்படி சாத்தியம் கேட்டதுக்கு நானும் உங்களுக்கு சொல்றேன் இரு நானும் சொல்றேன் வெயிட்டன்சி உங்களுடைய வாழ்க்கை ஒரு மூணு மாசத்துல என்ன ஆகுதுன்னு பாருங்க சார் பொதுச்சேரி ஆன பின்னாடி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எந்த தேர்தலில் வெற்றி பெறலைன்னு சொல்லி செங்கோட்டையின் வந்து குற்றச்சாட்டு எழுபத்தஞ்சு எம்எல்ஏங்கள் இருக்காங்க ஒரு ஒரு ஆளாவது எம்எல்ஏ ஓபிஎஸ் தினகரன்ட்டா தம்மாட்டர் எல்லாம் இருக்காங்களா அரசியல் ஆண்மையோட ஒவ்வொருத்தர் நூற்றி இருபத்தி அஞ்சுல டி நகர் சத்யா வெற்றி வாய்ப்பு இருநூத்தி ஐம்பது ஓட்டு ஐநூறு ஓட்டில் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ அன்னூத்தி முக்கிய வெற்றி வாய்ப்பு எழுந்துட்டாங்க அதுக்கு துரோகிகள் தான் அதுதான் அவரு ஆதாரத்தோட எடப்பாடியார் சொல்றாரு வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும் ஓபிஎஸ் அவரோட செங்கோட்டையன் சென்றிருக்காரு அதை பாக்குறீங்க அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்காரு அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்காரு செங்கோட்டையன் அந்த அவங்களோட சேர்ந்து திமுக வெற்றி பெறன்னு சொன்ன ஓபிஎஸ் கூட கட்சியோடு நீக்கினது ஒரு பெரிய மனுஷன் அவர் நானெல்லாம் ஒரே சீனியர் கிட்டிங்க ராஜன் செல்லப்பா நாங்கள் எல்லாருமே இவர் கொஞ்சம் பின்னால் வந்துருப்பார் பின்னால் பிறந்திருப்பாரு இவர் கொஞ்சம் பின்னால் பிறந்திருப்பார் நானும் ராஜன் செல்லப்பெலாம் அதே எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சுறேன் அன்னையிலேருந்து இருக்கிற ஐம்பத்தி நாலு வருஷமா எங்கள் சீனியாரிட்டி திரு செங்கோட்டையன் அவர் சீனியாரிட்ட வந்து எந்த கட்சிக்கும் என்னை பொறுத்தவரை

இந்த அதிருப்தி நீங்கள் சென்னை மதுரையிலிருந்து பார்த்தா மட்டும் தெரியாது கிராமங்கள்லாம் போய் கேட்டு பாருங்க பெண்கள்லாம் கொதிக்க எழுதுறாங்க ஆயிரம் ரூபா கொடுத்துட்டா ஐயாயிரம் ரூபா கொண்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த அரசு காசு பாக்கடையில் விலை ஏற்றிவிட்டேன் என் புருஷன் எல்லா காய்ச்சும் கொடுத்து துளைக்கிறான் அப்படின்னு எல்லாமே இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதனால இந்த மெகா கூட்டணி இதெல்லாம் இதுக்கு எடுபடாது மக்கள் எப்போ அவங்களுக்கு ஆரவாரமா எழுந்துட்டாங்களோ ஒரு புரட்சி பண்ணிட்டாங்களோ பணம் கொடுத்தாலும் வேலையாகாது இந்த ஆட்சி ஒழியனுங்கிற எல்லா தீர்மானம் ஆசிரியர்கள் நம்முடைய அரசு அதிகாரிகள் எப்படியும் எடப்பாடியை முதலமைச்சராகவும் ஸ்டாலின் அவர்களை எதிர்கட்சி தலைவராகவும் எல்லா இடத்திலும் தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அதுவே எங்களுக்கு மாபு இருக்கு தேர்தல் நேரத்தில் மன்னிப்பு கேட்டால் சேர்த்துக்கிறீங்களா சார் யாரும் மன்னிக்கவும் கூடாது கேட்கவும் முடியாதுன்னு சொல்லி விட்டு ஒன்று யாரை போய் வச்சுக்கிட்டு பேசுறதுங்க மனமாவது சேர்க்கிறவங்களும் சேர்க்க முடியாது தொண்டர்கள் அவரோடு இருக்கிற தொண்டர்கள் ஓபிஎஸ் இருக்கிற தொண்டர்கள் உண்மையிலேயே மனம் ஊந்து மன்னிப்பு கேட்டால் உள்ளூர் தோழர்களை கலந்து அவர் எப்படியாப்பட்டவர் நியாயமா உழைப்பார் ரெட்டை வருஷம் போடுவாரான் சேர்த்துக்கலாம் நேரத்தில் எந்த பலவீனம் கிடையாது நோயாளி இருக்காரு அவன் தான் பலவீனம் இருப்பான் நாங்கள்லாம் ஸ்டெடியாக இருக்கோம் எங்கள் பாருங்க யாராவது பழகணும் இருக்கோம் நீங்கள் எடப்பாடியை பாருங்க நாளைக்கு நாலு மணி நேரம் பேசுகிறேன் எங்கேயாவது விட்டு கொடுத்து பேசுகிறாரா மற்ற குரலுக்கும் அவர் குரலுக்கும் பாருங்க சார் தேவர் ஜெயந்தி வந்தது தேவர் ஜெயந்திக்கு வந்ததுக்காக செங்கோட்டையன் வந்து கட்சியில இருந்து நீக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் வந்து சொல்றாரு அந்த தென்மா தென் தமிழக மக்கள் வந்து இது வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க அவமானமா வந்து கருதுறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு தேவர் ஜெயந்தி வந்தவர்கள் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அவர் கூட தானே நிற்கணும் அந்த அம்மா கூடயும் டிவி திறக்கிறேன் ஓபிஎஸ் கூட எதுக்கு போய் இல்ல இல்லை இதா தெய்வத்தேருமே சாமி கூட இடங்க அதில் போய் நின்றுக்கிட்ட போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இவர் குளித்து பேசுறாரு நிமித்து பேசுறாரு நான் கேட்குறேங்க உண்மையிலே எங்கள் சீனியர் உள்ளவர் திரு செங்கோட்டையன் அவர் அவர் எப்படி இடித்து தடுறாங்க பார்த்தீங்களா ஓபிஎஸ் திரு டிடிபி தினகரன் அவர்களும் நடுவில் மாட்டிக்கிட்டார் மரியாதை என்ன கொடுக்கணுங்க அது முதல்ல அவருக்கு கொடுக்கணும் நான் தேவர் குழுக்கு ஒரு தேவர் ஓபிஎஸ் தேவர் அவர் ஒரு கொங்கு வேதாளர் அவர் கொடுத்தா தானே தேவருக்கு மரியாதை வரும் அப்போவே நான் போய் கிடைக்குது முதல் நாளே முதல் போன்ற முற்று போன்ற மாதிரி அப்போனா அதிமுக வந்து எனக்கு வந்து அந்த மரியாதை இருந்துச்சு அங்கே போனால் இடத்துல மரியாதை இல்லைன்னு சொல்கிறீங்க ஏங்க இங்கே ராஜாவா ராஜாவாக இருக்காரு செங்கோட்டை இப்போ அங்கே பூஜா தூக்குற மாதிரி போயிட்டாங்க ஏற்கனவே இந்த சந்திப்பை பற்றி அவங்க மறைமுகமாக பேசிக்கிட்டு இருக்காங்களா மறைமுகமாக போனது கூட உங்கள் மாதிரி நம்மள வரையாளுக்கு தெரியாது தெரிய வேண்டியவங்களுக்கெல்லாம் தகவல் வந்துருச்சு ஃபோட்டோ கூட ஆவணத்துறை எங்கே பேசுகிறாங்க யார் வீட்டில் உட்காந்து பேசுகிறாங்க நீ ஒன்றுமே பண்ண முடியலைங்க நாலு வருஷம் இருக்கிற நாலு வருஷம் மூணு மாதம் எடப்பாடி ஆட்சியில் இருந்தார் அப்புறம் என்னென்ன வழக்கு இருக்கோ அத்தனையும் போட்டார் ஓபிஎஸ் இதாக பண்ண முடியாது அப்புறம் இவர் கூட தானே இருந்தார் இவருக்கு என்ன கஷ்டம் நான் பெரியவேன் பெரியவேண்டாம் அப்படி பார்த்தேன் ராகுல் காந்தி சின்ன கார்கே இருக்காரில் அவர் தலைவர் அவர் எண்பத்தி மூணு வயசு எண்பத்தஞ்சு அவர் கூட இருந்தவர் இவர் அவரை ஏற்றுக்கிட்டு இருக்காங்களே எல்லாருமே அவர் வயசு சின்னவர் தம்பி ஆனாலும் அவருக்கு அடுத்து உட்கார வைக்கிறாங்களோ ராகுல் காந்தி அது மாதிரி பல இடத்துல பல பிரச்சனைகள் இவர் வயது முதிர்ந்தது நான் சீனியர் சொல்கிறதுக்கு அர்த்தங்கள் இன்னைக்கு அவர் கூட இருந்தவங்க நீக்கி இருக்கார் எடப்பாடியார் ஒரு ஆள் கூட அந்த ஆஃபீஸில் கிடையாது காலையில் பார்த்தீங்கன்னா வெறிச்சோடு இருக்கிறது வீடு போடுறாங்க டிவியில் நான் சொல்கிற ஒரு பதவியில் இருந்தால் தான் அது மரியாதை செல்லூர் ராஜு திரு ராஜன் செல்ல உதயகுமார் நான் அமைச்சராக இருந்தேன் இந்த அமை எம்எல்ஏ எம்பி அமைச்சர் கொடுத்ததுனால தான் நான் எல்லோரும் நாங்கள் உங்களுக்குலாம் தெரியும் மற்றவங்களும் இருக்கிறாங்க அது வேறு இந்த கட்சியினால் நன்மை பெற்ற நாங்கள் நான் வெளியேற திண்டுக்கல் சீனவாசம் வெளியேற எங்கக்கா எல்லோரும் வருத்தப்பட்டுருவாங்களே நாசமாக கொல்லி சொல்லி இங்கே உட்காந்து பொருளாளராக இருந்தால் என்ன சொல்வாங்களோ பார்த்தாங்க அண்ணன் எப்போ போவார்கள் என்ன இப்போ காலியாக வருத்தப்பட மாட்டாங்க நம்ம நடந்துக்கிற விதம் இப்போ இப்போ ஓபிஎஸ் ஆளுக்கு போய் மாலைப்பட்டு அண்ணன் நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம் அப்படின்னு செங்கோட்டையன் வீட்டில் போய் பார்க்குறோம் அவங்க பெரிய சக்தி வந்துருச்சு நினைக்கிறேன் எவனுக்கு ஒன்றும் சக்தி கிடையாது அந்த போய் கிடைக்கிறாங்க போய் சும்மா கிடந்ததால மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க ரோட்டில் கிடந்தாலும் ஒன்றிய செயலாளர் இந்த கட்சி ஐம்பத்தி நாலு வருஷம் ஆச்சு எம்ஜிஆர் அம்மார் கட்சி இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிறது எங்களுக்கு பெருமை ஒவ்வொரு தோழருக்கும் பெருமை ரெண்டு லட்சம் ஓட்டில் தான் அதிமுக வெற்றி வாய்ப்பு எழுந்தது திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ரெண்டு லட்சம் ஓட்டு தான் வெற்றி இருநூத்தி எண்பத்தி நாள் தொகுதியில் ஒரு பூத்துக்கு ஐம்பது ஓட்டு வந்தால் போகும் வெற்றி பெறுவோம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அவர் எதிர்த்தா நமக்கு என்ன எங்களதில் நாங்கள் நீக்கிறது சரி நூற்றுக்கு நூறு சரியான முடிவை மாண்பு எடப்பாடியார் அவர்கள் செய்திருக்கிறார்கள் ஒரு டிசிப்ளின் வேணுங்க